Captain விஜயகாந்தோட சினிமா பயணம் எப்படி இருந்திருக்குன்னு தெரியுமா? திரையுலகோட பிரபல நடிகரும் தேமுதிக கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் உடல் நலக்குறைவால மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருந்தாரு. இந்த நிலையில அவரு மருத்துவமனையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வெளிவந்த இனிக்கும் இளமை அப்படின்ற திரைப்படம் தான் இவருடைய முதல் படம். இவருடைய முப்பது ஆண்டுகால திரை வாழ்க்கையில நூத்தி ஐம்பத்தி ஐந்து திரைப்படங்களுக்கும் மேல நடிச்சிருக்காரு. மேலும் இவரு இருபது திரைப்படங்களுக்கும் மேல காவல்துறை அதிகாரியா நடிச்சு சாதனை படைச்சிருக்காரு. தமிழ் திரையுலகில முக்கிய பங்கு வகித்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்காரு. இதுலயும் கலைமாமணி மற்றும் கௌரவ டாக்டர் பட்டமும் அடங்கும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதை தொடர்ந்து நரசிம்மா, தென்னவன், எங்கள் அண்ணா போன்ற எட்டு படங்களை தயாரிச்சு வெளியிட்டிருக்காரு. மேலும் இரண்டாயிரத்தி பத்துல வெளியான விருதகிரி திரைப்படத்தை வெளியிட்டதும் கேப்டன் விஜயகாந்த் தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இன்னைக்கும் பேர் சொல்லும் அளவுக்கு இருக்கும் வைகை புயல் வடிவேலுவோட இன்றைய நிலைமைக்கு முக்கிய காரணம் கேப்டன் விஜயகாந்த் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெளியான மனக்கணக்கு திரைப்படத்துல நடிகர் கமல்ஹாசன் ஒரு சிறிய கேமியோ ரோல்ல நடிச்சிருக்காரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல விஜயகாந்த் மற்றும் நளினி நடிப்புல வெளியான அன்னை பூமி அப்படின்ற திரைப்படம் முதன் முதல்ல தமிழ் திரையுலகில் த்ரீ டி தொழில்நுட்பத்தை கொண்டு வெளியிட்ட திரைப்படம் அப்படின்றது முக்கியமான ஒரு தகவல். இதே மாதிரி சரத்குமார், சமுத்திரகனி, தளபதி விஜய் போன்ற பல நட்சத்திரங்களோட வளர்ச்சிக்கும் விஜயகாந்த் முக்கிய காரணமா இருந்திருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.